நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம பாரதி இருக்காங்கல்ல, பாரதி வந்து ஸ்வேதா கிட்ட ஒரு சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எபிசோடே கொஞ்சம் ஃபன்னாக தான் போச்சு. அதெல்லாம் பார்க்குறப்ப நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பாரதி வேலைக்கு போகும்போது வந்து நம்ம ஸ்வேதா கிட்ட வந்து சேலஞ்ச் பண்ணுறாங்க. இந்த கம்பெனியில் இன்னும் என்னென்ன யார் யாரெல்லாம் ஊழல் பண்ணியிருக்காங்களோ அவங்களெல்லாம் கண்டுபிடிச்சி நான் வந்து வெளி கொண்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா பாரதி, உன்னால் முடிஞ்சால் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதையும் பார்க்க தானே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் கிளம்புறேன், எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது, உங்களை மாதிரி நான் வெட்டி ஆஃபீஸர் கிடையாது, சும்மாவே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நோஸ் கட் பண்ணிவிட்டு அந்த இடத்துலேருந்து பாரதி வந்து வேலைக்கு கிளம்பி போகிற மாதிரி காட்டுறாங்க. வேலைக்கு கிளம்பி போன பிறகு அங்கனக்குள்ளே அவங்களோட ஃப்ரெண்டு, இப்போ புது ஃப்ரெண்ட் இருக்காங்களா மலர், அவங்க வந்து திரு திருன்னு ஓடி வர்ற மாதிரி காட்டுறாங்க. என்ன இப்படி ஓடி வர அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பாரதி கேட்குறாங்க. இல்லை டெய்லி நான் வந்து சீக்கிரமாகவே ஆஃபீஸ்க்கு வந்துடுவேன், இன்றைக்கி என்னன்னு தெரியல லேட் ஆயிடுச்சு, அதனால தான் சீக்கிரமாக வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு தான் ஆமாம் ஓடி வந்தியாக்கும், நான் என்னமோ வேறு என்னமோ பயந்துட்டேன், சரி உட்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துல வந்து மலர் வந்து சொல்கிறாங்க, பாரதி உன் மேலே வந்து ஸ்வேதா மேடம் வந்து பயங்கரமான கடுப்பில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏன் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, நீ அவங்க அக்கௌண்ட்டுக்கு மாறின அந்த ஐம்பது லட்ச ரூபாய் கண்டுபிடிச்சி சொல்லிட்டேல, அதுலேருந்து கடுப்பாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து மலர் சொல்கிறாங்க. அது எதுக்கு நமக்கு, அவங்க வீட்டு பிரச்சனை, அவங்க அக்கௌண்ட்டில் இருக்குது எங்கே இருக்குது நமக்கு என்ன, நான் கேட்டேன் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பிரச்சனையை வந்து பேசி முடிச்சிடுறாங்க நம்ம பாரதி. அடுத்து வந்து மலர் வந்து கேட்குறாங்க, பாரதி உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, உன் ஹஸ்பண்ட் கூட சந்தோஷமாக தான் இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏன் இப்படி கேட்குற அப்படிங்கிற மாதிரி பாரதி கேட்குறாங்க. இல்லை பாஸ் உன்னையவே லுக்கு விட்டுக்கிட்டு இருக்காரு அதான் கேட்குறேன், பாஸ் மாதிரி ஒரு ஆள் கிடைக்க மாட்டார், பேசாமல் பாஸை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ என்ன பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு பொண்ணு வேறு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பாரதி சொல்கிறாங்க. அப்படியா, உனக்கு எப்படி லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மலர் கேட்குறாங்க. அதுக்கு பாரதி வந்து சொல்கிறாங்க, நாங்கள் உருகி உருகி லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், எங்கள் குடும்பம் நல்லா தான் போய்கிட்டு இருக்குது, தேவையெல்லாம் பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் என்னமா பண்ணேன், பாஸ் தான் உன்னை லுக்கு விட்றாரு, வேணா இப்போ பாரு, இப்போ ஒரு பத்து நிமிஷத்தில் வருவார், உன்னை பார்க்காம போயிட்டாருன்னா நான் வேணால் ஒத்துக்கிறேன், நீ அவர் பார்த்துட்டு போனாருன்னா நான் சொல்கிறதா உண்மை சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த நேரத்தில் வந்து நம்ம ஆதி வந்துடுறாங்க. வந்துட்டு ஃபஸ்ட்டு பார்க்காம போகிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம பாரதி வந்து அப்பாலாம் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு திரும்பி வந்து நம்ம பாரதி சைட் அடிச்சுட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. ஏய் பாரதி பார்த்தேல நான் சொன்னது நடந்துச்சுல, பாஸ் வந்து உன்னை லவ் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து மலர் வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஏய் அதெல்லாம் இல்லை, தேவையில்லாத பிரச்சனையை உண்டாக்கிறாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி நான் இதுக்கு ஒரு வந்து டெஸ்ட் வைக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது டெஸ்ட் வைக்க போகிறியா, இதுக்கெல்லாமா, பேசாமல் இரு, தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் நீ கொண்டு வர போகிற அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இந்த பாரு சாக்லேட் கொண்டு வந்திருக்கேன், இந்த சாக்லேட்டை கொண்டு போய் நம்ம பாஸுக்கிட்ட வந்து கொடுக்க போகிறோம், உன்னோட பொண்ணுக்கு வந்து பிறந்த நாள்னு சொல்லிட்டு பாஸ் அந்த சாக்லேட்டை வாங்கிட்டு சரி thank you அப்படின்னு சொல்லிட்டு கீழே வச்சுட்டாருன்னா அவர் வந்து உன்னை உன் மேலே ஒரு பிரியம் இல்லைன்னு அர்த்தம். நீ கொடுத்த சாக்லேட்டை வந்து உடனே பிரித்து சாப்பிட்டாருன்னா கண்டிப்பாக உன் மேலே ஒரு ஆசை இருக்குன்னு தான் அர்த்தம், வா போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. ஏய் வா வா, இந்த டெஸ்ட்டில் மட்டும் நீ பாஸ் ஆகிட்டேன்னா நான் அடுத்து உன்னை டிஸ்டர்பே பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு பாரதி வந்து போகிறாங்க. போயிட்டு மலர் வந்து எனக்குள்ள சொல்கிறாங்க, சார் நம்ம பாரதி அவங்க பொண்ணுக்கு வந்து பிறந்த நாளாக தான் உங்களுக்கு சாக்லேட் கொடுத்து வந்திருக்கா சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி கொடுங்கன்னு சொல்லிவிட்டு அதை வாங்கிட்டு உடனே பிரித்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்ட உடனேயும் பயங்கரமாக ஷாக் ஆயிடுது பாரதிக்கு. ஐயோ சாப்பிட்டாரே, நீ வேறு சும்மா விட மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டதால சும்மா இருப்பாரா, டக்குன்னு அதில் ஒரு கடி கடிச்சிட்டு இந்தாங்க பாரதி இதை நீங்கள் சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கிட்ட கொடுத்துட்றாங்க. அதை பார்த்தவொடனே நம்ம பயங்கரமாக ஷாக் ஆயிடுது பாரதிக்கு. வெளியில் வந்தோடனே கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க மலர், பாத்தியா பாரதி நான் கூட சாப்பிடுவாருன்னு தான் நினச்சேன், ஆனால் சாப்பிட்டு அதை உனக்கே கொடுக்காரு பாரு, அதுதான் ஹைலைட்டு, நான் எதிர்பார்க்காதெல்லாம் நடக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏய் நீயா ஏதாவது உளறிக்கிட்டு இருக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து வந்து மலர் சும்மா விடாமல் சரி ஃபைனலாக ஒரு டெஸ்ட் வைப்போம், அந்த டெஸ்ட்டு மட்டும் வச்சுட்டோம், அதில் மட்டும் நீ பாஸ் ஆகிட்டேன்னா நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி என்ன அதையும் சொல்லி தொலை அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி கேட்குறாங்க. இல்லை நீ விறுவிறுன்னு உள்ளே போ, ஆடிட்டிங் எல்லாம் முடிஞ்சிச்சு சார், உங்கள் ஃபோனை கொடுங்க, நான் வந்து உடனே வந்து ஆடிட்டருக்கு ஃபோன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அவர் வந்து யோசிக்காமல் ஃபோனை கொடுத்துட்டாருன்னா அவர் வந்து ஏதோ இருக்குன்னு அர்த்தம், அவர் வந்து நான் பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லி சமாளிச்சாருன்னா உன் மேலே ஒன்றும் ஈர்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து வச்சுக்கிருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து மலர் சொல்கிறாங்க. சரி வா சொல்லிட்டு உள்ளே போயிட்டு சார் ஆடிட்டிங்கெல்லாம் முடிஞ்சு இதில் ஒரு சைன் போட்டுருங்கன்னு சொன்ன உடனேயும் நம்ம ஆதி வந்து சைன் போட்டு கொடுக்காங்க. சைன் போட்டு கொடுத்த உடனே அதுக்கடுத்து மொபைலை கேட்காங்க மலர், சார் உங்கள் மொபைலை மட்டும் கொடுங்களேன், ஆடிட்டிங் அவர் ஃபோன் எடுக்கலை, அதனால் அவர்கிட்ட ஒன்று கொஞ்சம் ஃபோன் பேசிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் சரின்னு டக்குன்னு ஃபோன் எடுத்து கொடுத்துட்டு பாஸ்வேர்டெல்லாம் சொல்லிட்டு போயிடுறாரு. பாஸ்வேர்டு சொல்லிட்டு போன உடனேயும் மலருக்கு சந்தோஷம் தாங்க முடியல. இங்கே பாரு பாஸ் ஃபோனை கொடுத்தது மட்டும் இல்லாமல் பாஸ்வேர்டே கொடுத்துட்டு அது இந்த இடத்த விட்டே போயிட்டார். டக்குன்னு ஓப்பன் பண்ணி ஃபோட்டோஸ்குள்ளே போய் பார்க்காங்க, பூரா பாரதி ஃபோட்டோவாக இருக்குது. அதை பார்த்தவொடனே மலர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, பாரதி பார்த்தையா உன்னோட ஃபோட்டோவாக இருக்குது, கண்டிப்பாக வந்து பாஸ் உன்னை தான் லவ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு ஆதி வந்துடுறாங்க. வந்த உடனேயும் சரி பேசிட்டீங்களா அப்படின்னு கேட்டோன்னே ஆ பேசிட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுத்துட்டு வெளியில் போயிடுறாங்க. இங்கே பாரு நீ போய் அவர்கிட்ட வந்து சொல்லிடு, நான் வந்து லவ் பண்ணுறேன் சார், நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், எனக்கு வந்து குழந்தை இருக்குன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்கிறாங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் முளையிலே கிள்ளி எரிஞ்சிடணும் போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சரி இரு இரு நான் வந்து லைன்லேயே இருக்கேன், நீ பேசுகிறேன் நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அனுப்பி வைக்காங்க. உள்ளே விறுவிறுன்னு நம்ம பா பாரதி போகிறாங்க. போனவொடனே சொல்கிறாங்க, பாஸ் எனக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்கள் என்னையவே சைட் அடிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு செய்கைகளை காட்டுறாங்க. ஃபோனில் வந்து மலர் வந்து இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஆ சொல்லுங்கள் பாரதி, எனக்கும் தான் கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கும் ஒரு அழகான ஒரு பொன் குழந்தை இருக்குது, என்னைய நல்லா பார்த்துக்கிறாங்க அவங்களும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை சார் நீங்கள் போகிறப்ப வரப்போல்லாம் சைட் அடிக்கிற மாதிரி பார்க்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் இல்லை பாரதி நான் வந்து நார்மலாக தான் பார்த்தேன், உங்களுக்கு அப்படி தான் தெரிஞ்சிருக்கும் போலயே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. இல்லை சார் நீங்கள் நார்மலாக பார்த்தாலும் வெளியே இருக்கிறவங்களுக்கு வந்து அது தப்பாக தெரியுது சார் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே ஆதி வந்து சொல்கிறாரு, யாருக்கு எப்படி தெரிஞ்சால் என்ன பாரதி, நான் எந்த எண்ணத்தோடையும் உங்களை பார்க்கல, நான் வந்து சந்தோஷமாக தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, இது வந்து ஜஸ்ட் ஃப்ரெண்ட் அவ்வளோ மாதிரி அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா ஆதி ஆல்ரெடி வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்காரு நம்ம பாரதியை. அது யாருக்குமே தெரியலை. இப்படி ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடையும் முடிச்சிடுறாங்க.